ஆனா அக்கா அன்னைக்கு சொன்னாங்க, நீங்க பிரஸ் மீட் வச்சு கேள்வி கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது சொன்னாங்க, அண்ணா எங்களை பொறுத்தவரை கட்சியில ஒரு டிசிப்ளின் இருக்கு. அப்கோர்ஸ் அந்த டிசிப்ளின் படி நம்ம ஆக்ஷன் எடுக்க போறோம், அது ஒன்று. எனக்கு சமூக வலைதளம் என்பது ரொம்ப பெருசு. ஆஹ் என்னை பத்தி நீங்களும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு ரைட் விங் சிம்பத்தைசரும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அது ஒரு மாநில தலைவராக எனக்கு அது ஓகே. ஆனா அது எல்லை மீறி போகும் பொழுது எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஆனால் tamilisai அக்கா அது போன்ற புகார் எதுவும் எங்கிட்ட சொல்லல, எப்பவுமே சொல்லல, தொலைபேசியில சொல்ல, இன்னைக்கு சொல்லல. அப்படி வரம்பு மீறி ஏதாச்சும் போச்சுன்னா நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கைகளுக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு கட்சியை தாண்டி இந்த ஈகோ சிஸ்டம் ரொம்ப பெருசா இருக்கு. அமெரிக்கால இருக்கிறாங்க, துபாயில இருக்கிறாங்க, எல்லா ஊர்ல இருக்கிறாங்க, சிம்பத்தைசரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு மோடிஜியை பிடிக்கும், வேறு தலைவரை பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க கிட்ட நம்ம அட்வைஸ் பண்ண முடியும். சில இடத்துல அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா ஒரு தலைவர்களுடைய கருத்துக்கு உங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்றால் அதை பொதுவெளியிலே குற்றம் சாட்டுவது அநாகரிகம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதாவது நம்முடைய ஈகோ சிஸ்டம்ல இருந்தா அது வேறு விதத்துல சொல்லலாம்.
சார், நீங்க நீங்க ரெண்டு பேரும் கை குலுக்கிக்கிறீங்க. ஆனா உங்க உங்க சப்போர்ட்டர்ஸ் உங்க சப்போர்ட்டர்ஸா காட்டிக்கொள்ற சிலர் வந்து இன்னும் கண்டினியூஸா அவங்கள வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
யார் யார் என்ன சப்போர்ட்டர்? யார் என்ன சப்போர்ட்டர்?
திருச்சி சூர்யா சிவா அவரும் உங்க சப்போர்ட்டர் அவரே அவரே உங்களை கை காட்டிக்கிறாரு.
அவர் யார் சப்போர்ட்டர்? அவர் என்ன அண்ணா ஒரு நிமிஷம் புரிஞ்சு அண்ணே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டனும் என் சப்போர்ட்டர் தான்.
அவரு அதான் சொல்றேன், அவரு காட்டிக்கிறாரு.
கே பி ராமலிங்கம் சப்போர்ட்டர் தான், கருப்பு முருகானந்தன் சப்போர்ட்டர் தான், மோடிஜி சப்போர்ட்டர் தான். எல்லோரும் என்னுடைய குழந்தைகள், எல்லாரும் என் சப்போர்ட்டர் தான். இப்ப நீங்க அண்ணா இந்த தொண்டை உங்க சப்போர்ட் இல்லையா, அவங்களே சப்போர்ட்டர் தான். அதனால சில பேர் என் சப்போர்ட்டர்னு சொல்றாங்க, சில பேர் என் சப்போர்ட்டர்னு சொல்ல, அதுக்காக இவங்க தான் உங்க சப்போர்ட், எல்லோரும் எங்க சப்போர்ட்டர் தான். அதனால என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில இவங்க சப்போர்ட்டர் அவங்க சப்போர்ட்டர்லாம் ஒண்ணும் கிடையாது. அது காங்கிரஸ் கட்சி இல்லைங்கண்ணா.
இதை நான் எது கேக்குறேன்னா, அவங்க ரிப்பீட்டடா tamilisai வந்து அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
பொறுத்திருந்து பாருங்கண்ணா, புகார் வந்திருக்கு, பொறுத்திருந்து பாருங்க. சொல்லியிருக்காங்க, புகார் கொடுத்திருக்காங்க, பொறுத்திருந்து பாருங்க. அப்படி யாராவது ஒரு தலைவருடைய கிரிட்டிசிசம் என்பது அந்த எல்லை மீறி போகும் பொழுது நிச்சயமா நடவடிக்கை எடுப்போம். பொறுத்திருந்து பாருங்க, நாளைக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க,
சார், அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தது உறுதியா தான் சார் இருப்பேன்.
ஒரு நாளைக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க அண்ணே.
இல்ல சார், நீங்க தான் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க
நாங்க ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்தா நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லுவேன், அண்ணா நீங்க நடவடிக்கை ஏன் எடுத்தீங்கன்னு. பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றதுக்கு.
ஆனா அவங்களா கம்ப்ளைண்ட் கொடுக்கல, tamilisai கொடுக்கல. சூமோட்டோவா நாங்களே சில கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கோம். ஒரு மாநில தலைவர் என்கின்ற முறையில நானே சில கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கேன். இந்த தலைவர்களை பத்தி ஏன் அப்படி பேசுனீங்க, அந்த தலைவரை ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணீங்க, ஏன் இந்த தலைவரை பத்தி இந்த கருத்து சொன்னீங்க. குறிப்பா யூடியூப்ல செய்தி சேனல்ல பெருசா இருக்கிறதுல மாடரேஷன் அங்க இருக்கிறாங்க. அதனால அந்த கருத்துக்களை நானே சில இடத்துல கேட்டிருக்கேன், பொறுத்திருந்து பாருங்க. எல்லாத்தையும் எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்கோம். சொல்லுங்கண்ணா.